நான் எங்கடா சொன்னான் நல்லூர் கோயிலை இடிக்க வேணும் என்று?
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் திலீஷ் சிங்கராஜா. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மனுஷன் தான் சொல்ல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு விஷயத்தை இல்லை நீ சொன்ன நீ அப்படின்னு சொல்லி அட்டம் பிடிக்கிறாங்க நிறைய பேர். அதால் இன்றைக்கு பெரிய ஒரு பிரளயமே கிளம்பி இருக்கு. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு சண்டிலிப்பாயில் நடந்த ஒரு பெரிய சம்பவம். அதை தொட்டு மிகப்பெரியதொரு போர் வெடித்த மாதிரி இருந்தது. அதே நேரம் பல விஷயங்கள் காரசாரமாக பேசப்பட்டது. சரி, இந்த விஷயம் தொடர்பாக உண்மையிலேயே அவர் அப்படி சொன்னவரா? யார்? எங்களோட மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் ஓம்தானே? சரி, அவர் இந்த நல்லூர் கோயிலை இடிக்க வேணும் என்று சொல்லி சொன்னவரா இல்லையா என்றது மிகப்பெரியதொரு கேள்வியாக இருக்குது. எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறாங்க சொன்னவர் சொன்னவர் சொன்னவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ஜுனா ராமநாதனுடைய செம்புகள், அர்ஜுனா ராமநாதன் அவருடைய ஆதரவாளர்கள், படித்தவர்கள், நாளும் தெரிந்தவர்கள், இந்த நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்கள், மக்களுடைய சமூக நலனில் அக்கறை உள்ளவர்கள், அர்ஜுனா ராமநாதனுடைய ஆதரவாளர்கள் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள், இல்லை அவர் அப்படி சொல்லவே இல்லை, அந்த காணொலியை நீங்கள் வேண்டாம் பாருங்கோடா அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டுகளை விட்டு கொண்டிருக்கிறேன். அதே நேரம் அர்ஜுனா ராமநாதன் சொல்ல இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சண்டையை சண்டிலிப்பாயில் நடத்தியிருந்தார். அதையும் நீங்கள் பார்த்திருப்பீங்க. சரி, இப்போ கேள்வி என்ன? எங்களோட உறவுகள் நிறைய பேர் என்னட்ட தொலைபேசியிலே அழைப்பு ஏற்படுத்துறீங்க, அதே நேரம் நிறைய பேர் மெசேஜும் போட்டு கொண்டிருக்கிறீங்க, சொன்னவரோ சொல்ல இல்லையோ, சொன்னவரோ சொல்ல இல்லையோ ஒன்று. சரி, இப்போ நான் வந்து அந்த காணொலியிலிருந்து இவர் சொன்னவரோ இல்லையோன்னு சொல்லி சொன்னால் அது தப்பு. அதனால் நான் சொன்னனானா இல்லையான்னு சொல்லி அர்ஜுனா ராமநாதன் அவர்களே அந்த காணொலி ஒன்றை எடுத்து வச்சு விளக்கம் கொடுத்திருந்தவர். அந்த காணொலியிலிருந்து சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அவர் சொல்லியிருக்கிறாரா இல்லையான்றதை நீங்களே பாருங்க. சரியோ? ரைட், பார்ப்போமோ?
நல்லூர் கோயிலை இடிக்க சொன்னார் ராமநாதன் அர்ச்சுனா. இப்படி சமூகத்தில் இருந்து இந்த இதுக்கெல்லாம் பிச்சை எடுத்து பிழைக்கலாம்டா. நீங்கள் இப்படியான தலையங்கங்களை போட்டு சனத்தை இப்போ வீடியோ பார்க்க பண்றது, அர்ச்சுனாண்ட வீடியோ போட்டு அர்ச்சுனா கிழிச்சு வீடியோ போடுறது, இப்போ இதுக்கு வந்து பிச்சை எடுத்து பிழைக்கலாம்.
வெயிட், இப்போ அர்ஜுனா ராமநாதன் சொன்னது என்னென்று சொன்னால், தான் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக சொல்லிக்கொண்டு வெட்டி வெட்டி துண்டுகளாக்கி காணொளிகள் போட்டு கொண்டிருக்கிறத விட நல்லூர் கோயிலேயே போயிருந்து பிச்சை எடுக்கலாம், பிச்சை எடுத்து வாழலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அர்ஜுனா ராமநாதன் அப்படி சொல்லியிருக்கிறபடியா உண்மையிலேயே அப்படி சொல்லே இல்லை அவர். இவங்க தான் ஏதோ இட்டு கட்டுறாங்க கதை அப்படின்றதா உண்மையாக இருக்குது, அப்படிதானே? சரி, அவர் சொன்னவரா இல்லையான்றதை பார்ப்போம். அதுக்கு முதல் இன்றைக்கு சண்டிலிப்பாயில் நடந்த பிரச்சனை என்னன்றதை ரெண்டு பேர் சொல்லினோம், அதே முறைக்கா கேட்போம்.
வந்து உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வால்ராசாட்ட கூட உள்ள விட்டா நான் ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் வர மாட்டேன் உங்களுக்கு.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டா எங்களுக்கு கொண்டு வந்து இடம் இருக்குது.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தைரிய நாசமாக்குறீங்க. இந்த சும்மா குளர்றது, இதுல 10 வாக்கு 5 வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்க?
5 வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தாங்க.
சும்மா.
அப்படி நீங்க கதைக்காதீங்க.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க நீங்கள்.
அதாவது வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதேச சபை உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இருவரையும் தெரிவு செய்தது மக்கள்தான். பிரதேச சபைக்கு போதுமான வாக்குகள் பிரதேச சபை உறுப்பினருக்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராளுமன்றத்துக்கு தேவையான வாக்குகள் கிடைச்சிருக்கு. சரி, இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அதனால் நீ 10 எடுத்து நீ நான் 15 எடுத்து நான் எல்லாம் சொல்ல தேவையில்லை. எனக்கு 15 தேவை, 15 எடுத்துனா நீ 10 தேவை, 10 எடுத்து, அவ்வளோதான். ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிற நபர், இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற நபர், இருவருமே மக்கள் சேவையில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள். எங்காவது அடக்குமுறைகள் நடந்தால் அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள். மக்களுடைய தேவைகள் என்னென்றதை அறிஞ்சு அதற்கேற்ற வழியில் சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டிய, அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டிய நபர்கள் இருவரும். அந்த வகையில் இந்த பிரதேச சபை உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த பெண்மணி சில விஷயங்களை சொல்கிறான். சரி, அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் நடந்தது என்னென்னு சொன்னால், கதிரைக்காக சண்டை. அதாவது நான் இருக்கிறதுக்கு ஒரு கதிரை வேணும் என்றதை வந்து ஒரு பிரதேச சபையின் தவிசாளர் அவர் வந்து அதில் சொல்கிறார். அதே முருகா பார்ப்போம் என்ன.
இதை யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. வலிதன்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் கதிரைக்காக சண்டை பிடிக்கிறார் என்று. இது என்னுடைய உரிமை, அடிப்படை ஜனநாயக உரிமை. இதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள்.
புரோட்டோகால் ஆர்டர் இருக்கு. உரிமை இல்ல இல்ல, நீங்கள் அப்போ நீங்கள் ஒரு விஷயம் என்னன்னா புரோட்டோகால் ஆர்டர் அதுல பரலெல்லாம் இருக்கு.
அப்ப அதில் வைங்க. அப்ப இடத்தை மாத்துங்க, முன்னுக்கு இடத்தை மாத்துங்க,
මල්ලි අර මේ පුට දානවා මෙතනට.
மாத்திடுங்க. எனக்கான இடத்தை சரியான இடத்தை
அப்போ இந்த இதுல போடுங்க, முன்ன போடுங்க. அந்த மேசை இங்க முன்ன போடுங்க.
இன்னொரு அந்த பெரிய மேசை போட இல்லை. அப்படின்னா சின்ன மேசை ஒன்று, சின்ன மேசை ஒன்று எடுங்க.
இல்ல அங்க.
அதே போட்டு சின்ன ஒரு மேசை வந்து.
சரி, இந்த பிரதேச சபை தவிசாளர் தன்னுடைய உரிமை, அதாவது வந்து தனக்கான ஆசனம், தனக்கான உரிமை என்று சொல்லுகின்றார். சரி, ஒரு பொது அபிவிருத்தி குழு கூட்டம் அல்லது ஒரு பொதுவாக அந்த பிரதேசம் சார்ந்து நலன் உள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்து கலந்து ஆலோசித்து என்னென்ன விடயங்களை மேற்கொள்ளலாம், என்னென்ன விடயங்களில் தவறு இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து சரி செய்வதற்கான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பிரதேச சபை தவிசாளர் என்று சொன்னால் அவருக்கு ஒரு சீட் இருக்குது. அந்த கதிரையில் வந்து அவர் இருக்கணும். அந்த கதிரை வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் மக்கள் பேசுகிற விஷயங்களையும் அவர் கேட்க வேணும், அதே நேரம் மக்களுக்கும் அவரை தெரிய வேணும். அதே நேரம் வந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து அந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய தலைவர்ல இருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்கக்கூடிய இடத்துல இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். அதற்கான இடத்தை தனக்கு கேட்கிறார். சரி, கடைசியில் அந்த இடத்தை கொடுத்துட்டீங்க. அந்த இடத்தை கொடுக்கறதுக்கு முதல் ஏன் அவ்வளோ பெரிய ஒரு சண்டை? அர்ஜுனா ராமநாதன் ஒரு படித்த வைத்தியராக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னு சொன்னால் அர்ஜுனா ராமநாதனுக்கு படிப்பிச்சவர்.
அப்போ யார் இதில் சரியாக இருந்து முடிவெடுத்திருக்க வேணும்? சரி, இதையும் விடுவோம். இங்கே என்ன நடந்ததுன்றதை அவர் சொல்கிறார், அதை முருகா கேட்போம்.
பிரச்சனை பேசுகிறோம். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து தொடர்ந்து எங்க இங்கே அரசியல் பேசாதீங்க. சுமந்திரன் தொடங்கி ஸ்ரீதரன், கயேந்திரகுமார் என்று வந்து இந்த கூட்டத்தை வந்து நிறுத்தி வச்சுக்கிறீர்கள், நிப்பாட்டி வச்சுக்கிறீர்கள். ஆகவே இந்த கூட்டத்தில் இருக்கிறதுக்கான எந்த உரிமையும் எனக்கு கிடையாது, நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு நான் இந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன். இது அபிவிருத்தி சார்ந்த கூட்டம், அரசியல் இன்னொரு தாக்கி பேசுவதற்கான கூட்டம் அல்ல என்பதனால நான் அந்த இடத்தை விட்டு வலிக்கிட்டு வந்தேன்.
இந்த இருவரும் கூறிய விடயத்தை நீங்கள் காணொலியில் பார்த்திருக்கிறீர்கள். அதே நேரம் இந்த இருவரும் கூறிய விடயங்கள் மாத்திரமல்ல, இந்த இருவரும் தான் இந்த இன்றைய நாளின் பிரச்சனைக்கு காரணகர்த்தாக்கள். இந்த இருவர் தொட்டு தான் பிரச்சனையே வந்தது. ஒருவர் கூட்டத்துக்கு வெளியில, இன்னொருவர் கூட்டத்துக்கு உள்ளே. சரி, இந்த இரண்டு நபர்களும் ஒரு விடயத்தை தொட்டு தான் பிரச்சனையை உருவாக்கியிருந்தார்கள். எந்த விடயம் என்று சொன்னால், இந்த அர்ஜுனா ராமநாதன் வந்து இந்த நல்லூர் கோயிலை இடிக்க வேணும் என்று சொல்லி சொன்னவர் என்றுதான் பிரச்சனை உருவாக்கப்பட்டது. சரி, இதில் வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்களும் வந்து அர்ஜுனா ராமநாதன் சொல்லியிருக்கிறார், அவரை போய் விசாரணை செய்யணும், அவருக்கு வந்து கேஸ் போடணும் என்று சொல்லி அதனால் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அவருடைய கட்சி ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய, அவருடைய கட்சி சார்ந்த பிரதேச உறுப்பினர்களாக, பிரதேச தவிசாளராக இருக்கக்கூடிய நபர்கள். கோவப்படுறது வளமை தானே. சரி, அதையும் விடுவோம். இப்போ முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால், அர்ஜுனா ராமநாதன் உண்மையில் நல்லூர் கோயிலை உடைக்கணும்னு சொல்லி சொன்னவரா? இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறதுக்கு மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்னொரு வலைத்தளத்திலிருந்து ஒரு காணொளி எடுத்தேன்னு சொன்னால் அர்ஜுனா ராமநாதன் அதையும் சொல்வார் என்னென்று, துண்டுகளை வெட்டி எடுத்து கொத்தி எடுத்து செய்கிற நேரம் நல்லூர் கோயிலில் போயிருந்து பிச்சை எடுக்கலாம்னு சொல்லுவார். அதனால் நான் அங்கே எங்கேயுமே போக இல்லை. அர்ஜுனா ராமநாதனே அதற்கான ஆதாரம் என்று சொல்லி ஒரு காணொலியை பதிவேற்றியிருந்தார் தன்னுடைய யூடியூப்பில். அந்த காணொலியிலேருந்தே ஒரு துண்டெடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
இடம் அதை உடைப்போம். உடைச்சு போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைப்போம். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நல்லூர்ந்த கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறார் சார் என்று சொல்றாங்க. நான் அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறார் சார் என்று சொல்றாங்க. நான் அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூர் மீது மொண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரை என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது சட்ட ரீதி என்று நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
எப்போ போறீர்கள் அர்ஜுனா ராமநாதன் பிச்சை எடுக்க? உங்களுக்கு என்னப்பா, காரில் போய் பிச்சை எடுக்கலாம் நல்லூர் கோயிலில். இந்த பிழைப்புக்கு என்னென்னு சொன்னீங்கள் நீங்கள்? நீங்கள் சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி துண்டு ஆளா வட்டி காணொளி போடுற நேரம் நல்லூர் கோயிலில் போயிருந்து பிச்சை எடுக்கலாம்னு சொல்லி போட்ட நீங்கள் போட்ட காணொலியிலேயே நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். உங்களோட ஆதரவாளர்கள் உங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய படித்தவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள், அவர்களும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அவர் அப்படி சொல்லல, முழுமையாக காணொலியை பாருங்க உண்டு. முழுமையான காணொலி தேவையில்லை. முழுமையான காணொலியை நாங்கள் பார்க்கவும் முடியாது. காரணம் என்ன தெரியுமா? உங்களோட முழுமையான வீடியோவை நாங்கள் எடுத்து போட்டால் நீங்கள் யூடியூப்புக்கு ஸ்ட்ரைக் அடிப்பீங்க. இந்த யூடியூப் நடத்துகிறாங்களுக்கு தெரியும், யூடியூப் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், பொதுவாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவருடைய காணொலியை முழுமையாக பயன்படுத்தினா ஸ்ட்ரைக் அடிக்கலாம், ஸ்ட்ரைக் ரிப்போர்ட் பண்ணலாம். அந்த விஷயத்தை வச்சு கொண்டு தான் அர்ச்சுனா ராமநாதன் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு அலுவல் பார்த்தவர். விளங்குதோ? அப்போ நீங்கள் சொல்கிற முழுமையான காணொலியை நாங்கள் பதிவேற்றினா அதுக்கு ஸ்ட்ரைக் அடிப்பீங்க. சரி, அதில் சொன்ன விஷயங்களை மட்டும் வட்டி எடுத்து போட்டால் துண்டு வட்டி போட்டு போய் காட்டுறாங்க, இதுக்கு போய் பிச்சை எடுக்கலாமன்னுங்கோ. நீங்கள் சொல்லுங்கோ, சொல்லி போட்டு மாறுங்கோ, உதுக்கு நீங்கள் பிச்சை எடுக்கலாமே. அது இப்போவே பிச்சை தான் எடுத்து இருக்கிறீர்கள் நீங்கள், அது வேற கதை. அர்ச்சுனா ராமநாதன் கஞ்சி குடித்தாலும் நாங்கள் உழைச்சி குடிக்கிறோம். பீஸா பர்கர் சாப்பிட்டாலும் பிச்சை எடுத்து சாப்பிட்றீர்கள். உண்மை கதை அது. இல்லைன்னு நீங்கள் நிரூபிங்க பார்ப்போம். இயலாது உங்களால். ஏன் தெரியுமோ? மாதத்துக்கு ஒருக்கா உங்களோட அக்கௌண்ட் நம்பரோட வீடியோ ஒரு நாள் நீங்கள் என்னத்துக்கு? மக்கள் பிரச்சனைக்கா அல்லது மக்களுடைய தேவைகள் நிவர்த்தி செய்யவா? சரி, இன்றைக்கு சண்டிலிப்பாயில் எவ்வளோ பிரச்சனை பட்டு நீங்கள் தானே, இந்த சண்டிலிப்பாய் பிரதேசத்தில் என்ன நீங்கள் செய்த நீங்கள்? அல்லது உங்களோட பிளான் பிரதேசத்தில் என்ன செய்த நீங்கள்? சண்டிலிப்பாயில் ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்கு, கல்லுண்டாய் வரைக்கும் நிறைய பிரச்சனை கிடக்கு, என்ன செய்த நீங்கள்? இப்போ அண்மையில் இந்த தித்வா புயல் பல குடும்பங்கள் இன்றைக்கு வரைக்கும் மீள முடியாமல் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கு. நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக அதிகூடிய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்ற பாராளுமன்ற உறுப்பினராக, நீங்கள் தான் எல்லாத்தையும் வெட்டி பிடுங்குற ஒரு எம்பியாக என்ன செய்த நீங்கள்? இன்றைக்கு போயிருந்த அந்த கூட்டத்தையே குழப்பின அந்த கூட்டத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலேயாவது ஏதாவது நீங்கள் செய்த நீங்களா? இல்லை. தையிட்டி விகார பிரச்சனையை ஒரு நாள்லேயே பிரச்சனையை முடிச்சிட்டார் சுமூகமாக என்று சொல்லி உங்களோட யூடியூப், உங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் போடுகிற யூடியூப்காரர்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருந்துச்சுன்னா, அந்த 4 பேருக்கு காணி ஏதோ மீட்டு கொடுக்க போகிறோன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டியலோ? மற்றவங்களை விசரர், பேயர், செம்மறிகள், கழுசடைகள், படிப்பறிவில்லாததுகள், ஓயல் படித்து போட்டு வந்து என்னோட கதைக்குதுன்னு எல்லாம் கேட்குறீங்கள் தானே. மித்த படித்த மேதாவி நீங்கள், உங்களுக்கு கூட ஒரு சட்டத்தரணி, அவாவுக்கும் தெரியாதோ சட்டங்கள். அது சரி, இடுப்புக்குள்ள என்ன கிடக்குது? ஐயோ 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 அர்ஜுனா ராமநாதன், உங்களை நினைக்க என்னென்னு சொன்னால் கொஞ்ச நாள் நான் ரெஸ்ட் எடுத்துன்னு இருந்தேன். என்னென்னு சொன்னால் எனக்கு என்ன மேனேஜர் சொல்லுது, நீ பேசாமல் இருந்து வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து.
இருந்து பார்த்து கொண்டிருந்தா நல்ல ஜாலியாக இருந்துச்சு ஐயா, உண்மையாக. அதே நேரம் ஒன்று ரெண்டு பேர் என்னோட கால் பண்ணி கதைச்சு, கொஞ்சம் முக்கியமான சமூக பொறுப்பில் இருக்கிற ஒரு சிலர் என்னோட கதைச்சாக்கள் வந்து சொல்லியிருந்துச்சுன்னா, தம்பி உங்கள் படியங்கள்ட்ட கேட்டேன், ஏன்றா இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு இல்லை. அண்ணன் உங்களுக்கு என்னென்ன தெரியும், எங்களுக்கு அந்த ஆள் தானே ஆத்தல், அந்த ஆள் கதைக்கிறதுகளை வச்சு தானே நாங்கள் சிரிக்கிறோம் என்று சொல்கிறாங்க. அர்ஜுனா ராமநாதன் இந்த கம்பேஸ் படியங்கள் வந்து தையிட்டு விகார சம்பந்தமாக கதை கேட்கல. ஏன் கதைச்சவங்க? ஏன் கதைச்சவங்க? பியருக்கும் பிரியாணிக்கும் வேலையில்லா பட்டதாரிகள், இனி வர போகிற வேலையில்லா பட்டதாரிகள். அது சரி, முன்னாள் வேலையில்லா பட்டதாரிகள் கொஞ்சம் பேர் ஊடகத்தில் வந்து, அதாவது வந்து யாழ் ஊடக மையத்தில் வந்து ஒரு சில கருத்துக்களை காணொலியாக கொடுத்துருந்துச்சுன்னா, அதில் முக்கியமானது உங்களை மாகாண சபை முதல்வராக்கித்தான் தீருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலையில்லா பட்டதாரிகள் இப்போ கம்பேஸில் படிக்கிறவங்களும் அப்படித்தான் இருக்க போகிறாங்கன்னு தான் அந்த அர்ஜுனா ராமநாதன் சொல்லுறார். எப்படி வசதி ஆக்கி விடுங்க. அவன் நடக்காத மாகாண சபைக்கு 4, ஐயோ கடவுளே. நடக்க வேண்டிய விஷயங்களை பாருங்க அர்ஜுனா ராமநாதன், சரியா? ஸோ அதனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் இந்த நல்லூர் சொன்ன மாதிரி தான் உண்மையில் சொன்னீங்களா இல்லையான்றதை நீங்கள் சொன்ன காணொலியிலிருந்து, அதாவது நீங்கள் போட்ட காணொலியிலிருந்தே தான் எடுத்து நான் போட்டிருக்கிறேன். தயவு செய்து அர்ஜுனா ராமநாதன் ஆதரவாளர்களாக இருக்கிற படிச்சாக்கள், பெரியாக்கள், சமூக அக்கறை, இங்கே சமூக அக்கறை இருக்கிறார்கள் தானே, அர்ஜுனா ராமநாதன் சொன்னவரா இல்லையான்றது இந்த காணொலியில் நான் அவர் சொன்ன அவற்ற காணொலியிலிருந்து எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த காணொலிக்கும் வேறு ஸ்ட்ரைக் அடிப்பார். என்ன காரணம்? அவற்றை யூடியூப்லேருந்து எடுத்துட்டேன் அடிப்பார். அடித்தால் அடிக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு முதல் பார்க்குறார்கள், பார்த்து தீர்ந்துடுங்க சொன்னவரோ இல்லையோ. இப்போ சொல்லுங்க, அர்ஜுனா ராமநாதன் சொன்னவரா இல்லையா? அர்ஜுனா ராமநாதன் சில விஷயங்களை யோசிக்கணும். நீங்கள் உங்களை பற்றி கதைக்கக்கூடாது, உங்களை பற்றி இனிமேல் அலட்டக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்னா நான். அதனால தான் கனநாள் ஒரு வீடியோவும் போடாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு சொன்ன விஷயத்தை இப்போ விட்டால் என்ன செய்வீங்க சொல்லுவாங்க, இதை பாராளுமன்றத்திலையும் கொண்டு போய் நான் இங்கே சொன்னா நான் இங்கே சொன்னான்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லுவீர். இப்போ எப்படி சொன்ன மாதிரி கிரிசாந்திக்கு குழந்தை இருக்குது, குழந்தையோட சேர்த்து தாட்டவங்கன்னு சொன்னீரே, செம்மணீரே பாடசாலை மாணவி கிரிசாந்தியை, அது மாதிரி இது நான் இங்கே சொன்னான்னு சொல்லி கேட்பீர். கேட்டுட்டு கடைசியாக சொல்லுகிறேன் என்ன தெரியுமே, இந்த 27,000 பேரிட்ட மானம் ரெண்டு பேர். உண்மை சொல்லி குற்றம் இல்லை. என்ன காரணம் தெரியுமே? உம்முடைய வளவ நீர் துப்புரவாக்குற நேரம் கூட யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறது ஒரு வந்து நிற்கிறானே உங்களோட.
அப்போ எங்களுடைய ஆக்களை சொல்ல வேணும், யாரில் புல கிடக்குன்றது. ஏன் தெரியுமா? இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கல உங்களுக்கு பின்னாலேயே திரியிறாங்களே. ஆனால் அவங்கள் வந்து உங்களை வச்சு பிழைப்பு நடத்தவும் இல்லை, உங்களை வச்சு வாழவும் இல்லை. நீங்கள் ஏதாவது புல விட்டா, நீங்கள் ஏதாவது தவறு செய்தா, அதை யாராவது சுட்டி காட்டினா, அதை ஆதாரங்களோட காணொலியாக்கினா உங்களை வச்சு பிழைப்பு நடத்துகிறாங்களு உங்களோட செம்புகளும் கூவ வருவினம், நீங்களும் கூவுவீங்க. போதா குறைக்க சொல்லுவியல் வட்டி போடுறாங்களே, இதை விட பிச்சை எடுக்கலாம்ண்டு. எப்போ போக போறீர்கள் நல்லூருக்கு? வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சனன் நிற்கும். எனக்கு என்ன தெரியுமென்று கேட்குறீங்களோ? அந்த கோயில் வளாகங்களில் மட்டும் இல்லை, வீதியோரங்களில் இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறேன் நான். அதனால் எனக்கு தெரியும் எந்த நாட்களில் அங்கே ஆட்கள் கூட இருப்பினமென்று. அதனால் சொல்கிறேன், போங்க வெள்ளிக்கிழமை கொஞ்சம் அதிகமான சனம் இருக்கும். சரி, வேறு என்ன உறவுகளே, இதைத்தான் நான் கேட்கணும்னு வந்து நான் கேட்டுட்டேன், இதைத்தான் காட்டணும்னு வந்து நான் காட்டிட்டேன், நீங்களும் பார்த்துட்டீர்கள். போயிட்டு வாரன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுறது நான் திலீ சிங்கராஜா.
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் வரக்கெழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா.